Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி தான் கேட்பீங்க. 2 நாளைக்கு ஒன்று பேசுகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ரைட், என்ன பேச போகிறேன் இப்போ? தமிழ் தலைவாசுக்கு அடுத்த கோச் யாராக வர வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரோட ஒப்பீனியன் உங்களே கேட்டேன். நீங்களும் நிறைய சஜஷன் கொடுத்தீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டு வந்துட்டேன். நிறைய பேர் கேட்டீங்க ஓட்டு போட்டிங்களான்னு. எஸ், நம்மளோட ஜனநாயக கடமையை முடிச்சிட்டேன். நீங்களும் 18+ இருக்கிறவங்களாம் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனிவே, அவர் பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லணும். அதுவும் ரொம்ப முக்கியம். அது என்னோட கடமை. ராஜீவ் காந்தின்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண, thank you so much Rajiv Gandhi. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சா ஒன்றும் பிரச்சனை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் 40 ருபீஸ் ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லணும். நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். எங்கள் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போடுறோமா, அண்ட் சேனல் நல்லா வளர்கிற வரைக்கும் இந்த கான்ட்ரிபியூஷன் டெஃபினெட்லி ஹெல்ப் அஸ். ஏகப்பட்ட பேருக்கு சேலரி தரணும். நான் சொல்ல வேணாம் அதுக்கு முன்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட்டு, இப்போ என்ன பேச போகிறேன்? தமிழ் தலைவாசுக்கு அடுத்த கோச் யார்? அதான் பெரிய கேள்வி நம்ம பசங்கிட்ட. நானே 2-3 வீடியோக்கு முன்னாடி ரைடர் டிஃபெண்டர் நிலமா போட்டிருக்கும் போது கேட்டிருந்தேன். நிறைய ஃபேன்ஸ் நீங்களே, உங்களுக்கும் என்னோட நிறைய நாலேஜ் இருக்குது, உங்கள்கிட்ட நானே கற்றுக்கிறேன். நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், ரைட். அதுபடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேரோட பேர் நீங்கள் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர், தர்மராஜ் சேரலதன் ஒன்று, அனுப்குமார், மன்பிரீத் சிங், ராகேஷ், அசோக் ஷிண்டே இப்படின்னு நிறைய பேர் பேர் கொடுத்தீங்க. அதில் ஜாஸ்தி 15 பேருக்கு மேலே சொன்னது தர்மராஜ் சேரலதன் தான். அதனால் அவரை பற்றி இப்போ பேசுவோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரை கோச்சாக போட்டால் ரொம்ப நல்லா தான், well and good, very well experience, 3 டிகேடாக கபடி experience, இன்னும் 30 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் our. As a பிளேயராக, கோச்சாக, இன்னும் கேப்டனாக, you name it, எல்லாமே அவருக்கு தெரியும் kabaddi in and out. And நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்தவர். அண்ட் தமிழ் பாய்ஸ்க்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லாங்குவேஜ் புரியல, இந்த மாதிரி கதையெல்லாம் இன்னும் வராது. பழைய கோச் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அர்ஷன் குமார். இவ்வளோக்கும் 3 வருஷம் கான்ட்ராக்ட் ஒரே வருஷத்தில் அமுச்சு விட்டாங்க. யாரோட டெசிஷன் தெரில. Is not with Tamil Thalaivas, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம சொல்ல முடியும் அர்ஷன் குமாரை. ஸோ ஆனால் பர PKL 9 நல்லா பண்ணாங்க. PKL 10ல் அதுக்கு ஆப்போசிட்டாக ஆகிடுச்சு. So you need a new coach, புது செட்டப். எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் நினைக்கிறேன். தர்மராஜ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இவரை பற்றின சில டீட்டெயில் கடை கடைன்னு சொல்லிவிடுவாங்க. இவர் வந்து 9 கோல்டு மெடல் வச்சுருக்காருங்க. ஆமாம், அவர் member in gold in kabaddi world cup நடத்து 2016. அது கூட இப்போ வர ஜனவரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் 2006 ஒரு மெம்பர் கோல்டு மெடலு. 2017 South East Asian Games gold medal வாங்கி வச்சுக்கிட்டார். 2017 ஏஷியன் பீச் கேம்ஸ் அதில் ஒரு கோல்டு மெடல். இது மாதிரி நிறைய அவார்டு ஜெயிச்சிருக்காரு. பல பிளேயர் கூட விளையாண்டுருக்காரு, பல டீமில் விளையாடிருக்காரு. PKL வளர்றது அப்போடையே இவரும் வந்தவர் தான். இவரு கூட வந்தது தான் அது PKL வளர்ந்ததுமே சொல்லணும். ஏன்னா PKL 1ல் பெங்களூர் புல்ஸ் விளையாண்டாரு. இவர் டிஃபெண்டர், ரைடும் பண்ணுவார். இவர் ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். 39 டேக்கிள் பாயிண்ட்ஸுங்க, 13 ரைட் பாயிண்ட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் சீசன். ஆமாம், டேக்கிள் ஸ்ட்ரைக் ரேட் 56.20 52 அப்போவே. ஸோ இவர் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுனால ரைடருக்கும் ரைடை பற்றி சொல்லி தர முடியும், டிஃபென்ஸுக்கு டிஃபென்ஸை பற்றி சொல்ல தர முடியும். கம்ப்ளீட் பேக்கேஜ் இவர். PKL 2லேயும் பெங்களூர் புல்ஸ் தான் இருந்தார். 42 டேக்கிள் பாயிண்ட், 19 ரைடு பாயிண்ட். PKL 3ல தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தாங்க, 31 டேக்கிள் பாயிண்ட் தான், கொஞ்சம் டிப் ஆச்சு. அப்புறம் PKL 4ல் வந்து பாட்னா பைரேட்ஸுக்கு கேப்டன் அவரை ஆக்கிட்டாங்க அவரை. 39 டேக்கிள் பாயிண்ட். அதில் சூப்பர் டேக்கிள் 8 வாட்டி எடுத்தார். அதில் லீடர் அவர், நம்பர் 1 சூப்பர் டேக்கிள் அந்த டோர்னமெண்ட்டில் கப்பை ஜெயிச்சிட்டாங்க PKL 4ல். அப்புறம் PKL 5ல் புனேரி பல்தன் எடுத்தாங்க. 25 டேக்கிள் பாயிண்ட் தான், கொஞ்சம் டிப் ஆச்சு. இவருக்கு 12 மேட்ச் விளையாண்டார். PKL 6ல் பார்த்தீங்கன்னா யூ மும்பாக்கு விளையாண்டார். 40 tackle point, strike rate of 57.97% strike rate. எப்போவுமே விளையாண்ட அத்தனை சீசனுமே ஓவர் 50 ப்ளஸ், ஈவன் 50%க்கு மேலே தான் ஸ்ட்ரைக் ரேட்டு டேக்கிளில். PKL 2ல் 61.76% ஸ்ட்ரைக் ரேட்னா பாருங்கள், அந்த அளவுக்கு very good player and game understanding, game knowledge ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு கோச்சுக்கு ஃபஸ்ட்டு. அது இவர்கிட்ட ரொம்ப நிறையவே இருக்குது. அதனால் இவர் எல்லாருமே செல்லமாக அண்ணான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நிக் நேம் அண்ணா. அண்ட் தமிழ் தலைவாஸ் இவர் எடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போக போக பார்ப்போம் யார் எடுக்கிற போகிறாங்க என்னன்னு. இது வரைக்கும் எந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல, நாளைக்கு கூட வந்துடலாம் டமால்னு, we don't know. So நிறைய பேர் நீங்கள் தர்மராஜ் சேனலாக இருந்ததுனால அவரை பற்றி பேசியிருக்கேன். இது எல்லாமே அவரோட பர்ஃபார்மன்ஸை பற்றி தான் இப்போ சொல்லியிருக்கேன். அவரோட கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன். ஏன்னா இதுவே பெருசாக போய்டும், அவர் உங்களுக்கு போர் அடிச்சிடும். இன்னைக்கு வர சிஎஸ்கே மேட்ச் இருக்குது, சிஎஸ்கே லக்னோ மேட்ச்சு, அதை பற்றி நான் ப்ரிவியூ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு, பார்க்கலனாலும் எனக்காக பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு வந்துடுங்க. இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இவரோட கோச்சிங்கை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள். அது எனக்கு அடுத்த வீடியோவில் பேச யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவ்வளோதான், இதோட நான் முடிச்சுக்கிறேன். And once again thanks to Rajiv Gandhi. And இந்த வீடியோ கண்டினியூஸாக பார்த்த அத்தனை பேருக்கும் thank you so much. பொறி பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.